எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் இந்த மாதிரி தாங்க கடலை தேங்காய் மிட்டாய் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் பாட்டி காலத்து மிட்டாய் இது. இதுதான் அப்போ ஃபேமஸான மிட்டாய். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டில் ரெண்டு தேங்காய் எடுத்து உரித்து உடச்சி திருவி எடுத்துக்குவோம். அதை எங்கள் வீட்டுக்காரர் தாங்க உடச்சி திருவி எடுத்து கொடுத்தாரு. பாருங்கள், பூ போல் சூப்பராக வந்துருச்சு. அந்த மாதிரி திருவி வச்சுக்கிட்டா தான் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து ஏலக்காய், அது கூடவே சர்க்கரையை போட்டு மிக்சியில் போட்டு அடித்தா சூப்பராக தூளாயிக்கும். இதே ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிட்டு அடுத்து வந்து ஒரு கப்பு கடலை எடுத்து அதை மிக்சியில் போட்டு அடித்து நைஸாக அடித்து அதை ஜல்லிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா நீட்டாக ஜல்லிச்சு அதை ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிட்டாய் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு நம்ம எந்த கப்பில் கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு கடலைக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்தணுங்க. நான் வந்து முக்கால் கப்பு எடுத்தேன், அதனால் ரெண்டு முக்கால் கப்பு எடுத்து அதில் அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த பாகு பதம் வர்றது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பச்சை தண்ணியில் அந்த பாகு எடுத்து விட்டோம்னா அப்படி கொஞ்சம் பிசு பிசுன்னு கொஞ்சம் கெட்டியாக வரணும். இதுதான் வந்து பாகு பதம். பாருங்கள், சூப்பராக பாகு பதம் வந்துருச்சா. இப்போ இது வந்து இந்த பாகு ரெடி ஆகிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அப்போ தான் பாகு ரெடி ஆகும். பாகு ரெடி ஆனோடனே அதில் திருவி வச்சுருக்கிறோம் இல்லையா தேங்காய் பூ, அதை எடுத்து போட்டு வேக வைக்கணுங்க. திருவி வச்சு தேங்காய் சேர்த்தனோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிண்டி விடணுங்க. அப்போ தான் சூப்பராக பாகில் வேகும் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதை கொஞ்ச நேரம் கிண்டி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச கடலை அரைச்சி தூள் பண்ணி வச்சுக்கிறோம் பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டுறது ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க. நல்லா சூப்பராக கால் மணி நேரம் கிண்டி விட்டு நம்ம நெய் தேவைன்னா நெய் போட்டுக்கலாம். நெய் சாப்பிடாதவங்க டால்ட்டா நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் அரை டம்ளர் டால்ட்டா எடுத்து சூடு பண்ணி வச்சுட்டு அதை ஊற்றி கிண்டி இறக்கலாம். இதுக்கு எண்ணெயே ஊற்றலைனாலும் நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றி கலர்ன பின்னாடி இறக்க பக்கமாக அந்த வானிலில் ஒட்டாத இறக்க பக்கமாக வருது பாருங்க மிட்டாயே. அப்போ வந்து நம்ம கால் டீஸ்பூன் சோடா சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கிண்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சு வச்சிருந்தோம் ஏற்கனவே, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பாத்திரத்தில் இந்த மிட்டாயை எடுத்து கொட்டி மேலே நல்லா சமப்படுத்தி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்தியில் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம கீத் போட்டால் நமக்கு எப்படி சேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கீத் போட்டு எடுத்துக்கலாங்க. கீத் போட்ட பின்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் நல்லா விட்டு ஆற வச்ச பின்னாடி அதுக்கு பின்னாடி தாங்க மிட்டாய் எடுக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும், கெட்டி படும். இதுதாங்க பாட்டி காலத்து கடலை தேங்காய் மிட்டாய். இது ஒரு மாதம் வரைக்கும் கெடாது, பா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாட்டி காலத்து கடலை தேங்காய் மிட்டாய். மிட்டாயின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த மிட்டாய் தாங்க எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். ஓகேங்க.